டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
Chennai அரும்பாக்கத்தில் தேங்கியிருந்த மழைநீரை கடக்க முயன்றபோது மின்சாரம் தாக்கி உயிருக்கு போராடிய ஒன்பது வயது சிறுவனை பைக்கில் வந்த கண்ணன் என்ற இளைஞர் தனது உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிய சம்பவத்திற்கு பலரும் பாராட்டு. தவெகவின் சோசியல் மீடியா படையை இந்தியாவிலேயே மிகப்பெரிய படை என்று சொல்கின்றனர். என்னை பொறுத்தவரை நீங்கள் கட்சியின் விஷுவல் வாரியர்ஸ். தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐடி விங்கை ஒழுக்கமான கண்ணியமான IT wing என்று அனைவரும் சொல்ல வேண்டும் என தவெக ஐடி மற்றும் சமூக ஊடக பிரிவு ஆலோசனைக் கூட்டத்தில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட வீடியோவில் விஜய் பேச்சு. எந்த திட்டமாக இருந்தாலும் சமூக நீதி சமத்துவத்தை நிலைநாட்டுவதாக இருக்க வேண்டும். மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டம் சமூக நீதிக்கானது அல்ல, கலைஞர் கைவினை திட்டம் சம நீதியை நிலைநாட்டுகிறது என குன்றத்தூரில் நடந்த கலைஞர் கைவினை திட்ட தொடக்க விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி டெல்லியில் இருக்கும் குடியரசு துணைத் தலைவர் மாளிகையில் சந்தித்தார். மதிமுக முதன்மை செயலாளர் பதவியில் இருந்து விலகுவதாக துரை வைகோ அறிவிப்பு. தான் முதன்மை செயலர் பொறுப்புக்கு வந்ததை கட்சியில் ஒருவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என மல்லை சத்யாவை மறைமுகமாக குறிப்பிட்டு துரை வைகோ திடீர் அறிக்கை. சென்னை அண்ணா நகர் இல்லத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுடன் துரை வைகோ சந்திப்பு. கட்சியின் முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக துரை வைகோ அறிவித்த நிலையில் வைகோவை சந்தித்தார். ஆளுநர்களும் குடியரசுத் தலைவரும் தங்கள் கடமையை செய்ய வேண்டும் என உத்தரவிட உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருப்பதாக ஓய்வு பெற்ற நீதிபதி செல்லமேஸ்வர் கருத்து. மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள வழக்கறிஞர் ஹரிஹரனை மற்ற கைதிகளைப் போல் சமமாக நடத்துமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மதுரையைச் சேர்ந்த தொழிலதிபர் கருமுத்து டி சுந்தரம் கடத்தப்பட்ட நிலையில் அவர் இரண்டு வாரங்களுக்கு பின்னர் மீட்பு. மதுரை பாண்டிக்கோவில் அருகே சுந்தரத்தை கடத்தியவர்களை பிடிக்க முயன்ற போது அவர்கள் பாலத்தில் இருந்து கீழே குதித்ததால் இருவருக்கும் கால் முறிவு. மாநில சுயாட்சி தீர்மானம், நீட் தேர்வு ரத்து தீர்மானம், மும்மொழி கொள்கை தீர்மானம், கச்சத்தீவு தீர்மானம் என சட்டமன்றத்தில் தீர்மான நாடகத்தை முதல்வர் ஸ்டாலின் நடத்துகிறார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் விமர்சனம். திருச்சி அருகே ஸ்ரீராமசமுத்திரம் கிராமத்தில் குடிநீர் கலங்கலாக வருவதாக ஊராட்சி மன்ற அலுவலகத்தை கலங்கிய நீர் பாட்டிலுடன் ஊர் மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. அதிமுக பாஜக கூட்டணி இறுதியான உறுதியான கூட்டணி என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இரட்டை இலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தீரும் என சேலத்தில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேச்சு.
நீட் விலக்கு ரகசியம் என்ன ஆச்சு என அதிமுக மாணவரணி சார்பில் திருவண்ணாமலை நகரில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டதால் பரபரப்பு. இந்தியாவில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான செல்போன்கள் தமிழகத்தில் தான் தயாரிக்கப்படுகின்றன. அவற்றை சரியான முறையில் பயன்படுத்தி மாணவர்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேச்சு. கடலூர் போக்குவரத்து பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வரும் திருமாவளவன் என்பவர் தனது சொந்த செலவில் பேருந்து நிறுத்தத்தில் வெள்ளை பெயிண்ட் அடித்து வரிசையாக பேருந்துகளை நிற்க வைத்ததற்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. அதிமுக கூட்டணியில் இருந்து எஸ்டிபிஐ கட்சி வெளியேறுவதற்கு வரவேற்பு தெரிவித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் கருத்து. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பது திமுக மட்டுமே என்று அன்பில் மகேஷ் பேச்சு. தவறான வழியில் சென்றவர்கள் இப்போது நேர்வழிக்கு வந்துள்ளனர் என அதிமுக கூட்டணியில் இருந்து எஸ்டிபிஐ கட்சி விலகியதை வரவேற்று மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹருல்லா கருத்து. சேலம் மாவட்டம் கிச்சிப்பாளையம் நாராயண நகரைச் சேர்ந்த பிரேமா என்ற மூதாட்டி அணிந்திருந்த ஏழு பவுன் செயின் மற்றும் இரண்டு மொபைல் போன்களை பறித்துக் கொண்டு மர்ம நபர் ஓட்டம். சம்பவ இடத்தில் கிச்சிப்பாளையம் போலீசார் தீவிர விசாரணை. மோதியா லேடியா என்று ஒரு காலத்தில் பேசிய அதிமுக இன்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கூட பேச முடியாத நிலையில் இருக்கிறது. வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் மொத்த வாக்குகளும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கே வரும் என தவெகவின் ஆதவ் அர்ஜுனா பேச்சு. தெலுங்கானாவின் சங்காரெட்டி நகரில் தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள உணவகத்தில் ஒரு இளைஞர் பிரபல நிறுவனத்தின் குளிர்பானத்தை வாங்கி குடித்த போது அதில் பல்லியின் உடல் பாகங்கள் இருந்ததால் அதிர்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சண்முகா நதி அருகே பிறந்த பெண் குழந்தையை சாலையோரத்தில் மர்ம நபர்கள் வீசிச் சென்றதால் அதிர்ச்சி. இதுகுறித்து பழனி நகர போலீசார் தீவிர விசாரணை. மத்திய அரசின் ஸ்வச் பாரத் திட்டத்தை அடிப்படையாக கொண்டு ஆந்திர பிரதேசத்தில் ஸ்வச் ஆந்திரா என்ற பெயரில் புதிய திட்டம் அறிமுகம். அதன்படி ஸ்வச் திருமலை என்ற பெயரில் திருப்பதி மலையில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. திமுக அரசு பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது என்று சொல்கிறீர்களே, அந்த ஆயிரம் ரூபாயை வைத்து ஒரு சின்ன மூக்குத்தி கூட வாங்கக்கூட முடியாது என திமுக கூட்டத்தில் பேசிய தமிழன் பிரசன்னாவை ஒரு மூதாட்டி கலாய்த்ததால் பரபரப்பு.
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா பிச்சை காசு.
சார், ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும்.
ஆ.
இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்கார பாரு.
புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூரில் நடந்து வரும் அகழ்வாய்வில் பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தங்கத்தால் ஆன மணி, பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பானை ஓடுகள் கண்டெடுப்பு. இதன் மூலம் சென்ற நான்கு மாதங்களில் நூறுக்கும் மேற்பட்ட தொல்பொருட்கள் கொடும்பாளூரில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
புதுச்சேரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், துணைநிலை ஆளுநர் அலுவலகம், தீயணைப்புத்துறை அலுவலகம் ஆகியவற்றிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் புதுச்சேரி முதல்வர் வீட்டிற்கும் மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு. அதிமுக எம்எல்ஏக்களுக்கு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விருந்து கொடுக்க இருப்பதாக தகவல். கோவையில் வெள்ளையங்கிரி மலை ஏறிய தூத்துக்குடியைச் சேர்ந்த புவனேஸ்வரன் என்பவர் ஏழாவது மலையில் இறங்கும் போது கால் தவறி கீழே விழுந்து உயிரிழந்த சம்பவத்தால் அதிர்ச்சி. விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலில் மூன்றாவது நாளாக திறக்கப்பட்ட நிலையில் இன்னும் தரிசனம் செய்ய பக்தர்கள் யாரும் வரவில்லை. சத்தீஸ்கரின் கொண்டகான் மாவட்டத்தில் இருசக்கர வாகனத்தின் மீது பாஜக தொண்டர் ஒருவர் காரை மோதியதில் காங்கிரஸ் பிரமுகர் உயிரிழப்பு. முன்பகை காரணமா என போலீசார் தீவிர விசாரணை. போதைப்பொருள் பயன்படுத்தி நடிகைகளிடம் தவறாக நடந்து கொண்ட புகாரில் நடிகர் ஷைன் டாம் சாக்கோ கைது. இவர் விஜய் நடித்த பீஸ்ட் திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். சமீபத்தில் வெளியான அஜித்தின் குட் பேட் அக்லி திரைப்படத்திலும் நடித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் கிஸ்துவார் மாவட்டத்தில் நிலச்சரிவு அச்சுறுத்தல் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்குள்ள இருபத்தி இரண்டு குடும்பங்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கிஸ்துவார் மாவட்ட மேம்பாட்டு அதிகாரி தகவல். தமிழகத்தில் சென்னை ஐஐடியின் ஸ்டார்ட் அப்பான அக்னிகுல் உள்ளிட்ட விண்வெளி தொழில்நுட்பம் சார்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சிறப்பாக செயலாற்றி வருகின்றன. ஆனால் தமிழ்நாட்டின் நலனில் அக்கறை இல்லாத எதிர்க்கட்சிகள் நம்பி நாராயணன் ஆலோசகராக இருக்கும் ஒரு நிறுவனத்தோடு தவறாக கோர்த்து பேசுவது அற்பமான செயல் என்று தமிழக அரசின் விண்வெளி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்க்கட்சிகளுக்கு அமைச்சர் டி ஆர் பி ராஜா பதில். இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் அறிவியல் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் நோக்கத்தில்தான் ஹிந்தி உள்ளிட்ட பல இந்திய மொழிகளில் பாடப்புத்தகங்களுக்கு பெயரிடப்பட்டது என புத்தகங்களுக்கு ஹிந்தியில் பெயர் வைக்கப்பட்டதாக வெளியான சர்ச்சைக்கு என் சி இ ஆர் டி விளக்கம். ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளி மற்றும் சனிக்கோள்கள் அருகருகே வரவுள்ளன. இவை இரண்டு கண்கள் போலவும் அதன் கீழே அன்று தோன்றும் தேய்பிறை நிலா சிரிப்பது போலவும் எமோஜி வடிவில் காட்சியளிக்க இருக்கிறது. இவற்றை சாதாரண கண்களாலேயே பார்க்க முடியும் என விஞ்ஞானிகள் தகவல். விருதுநகர் மாவட்டத்தில் ஆட்சியர் எடுத்த நடவடிக்கையின் பேரில் மலரும் புன்னகை திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் எத்துப்பல் உள்ள மாணவ மாணவிகளுக்கு சீரான பல் வரிசைக்கான மறுசீரமைப்பு சிகிச்சை கொடுக்கப்பட்டது. மத்திய அரசுக்கு தமிழ்நாடு எப்போதும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். ஆனால் தனது மோசமான ஆட்சியின் மூலம் தமிழக மக்களிடமிருந்து அவர் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக சென்று விட்டார் என பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை விமர்சனம். பிரதமரின் சவுதி அரேபியா பயணத்தில் தனியார் ஹஜ் ஒதுக்கீடு குறித்து ஆலோசிக்கப்படும். சவுதி அரசுடன் பேசி இந்திய பயணிகள் மீதான தடையை நீக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தகவல்.
நாளை நடக்கும் மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் ஆலோசனை நடத்தி நல்ல முடிவை வைகோ அறிவிப்பார் என மதிமுக பொருளாளர் செந்திலதிபன் தகவல். திமுக வரலாற்றில் மிகப்பெரிய தோல்வி அவர்களுக்கு காத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கருத்து. கனடாவின் ஹாமில்டன் பேருந்து நிலையத்தில் காத்திருந்த ஹர்சிம்ரத் ராத்வா என்ற இந்திய மாணவி இரு கும்பல்களுக்கு இடையே நடந்த சண்டையில் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை. அமெரிக்காவின் கிழக்கு நெப்ராஸ்காவில் சிறிய ரக விமானம் ஆற்றில் மோதியதில் மூன்று பேர் உயிரிழந்ததாக தகவல். சத்தீஸ்கரின் பிஜப்பூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் நடத்திய சோதனையில் நக்சல் பயங்கரவாதிகளின் பனிரெண்டு பதுங்கு குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அழிப்பு. பிரதமர் நரேந்திர மோடியுடன் உரையாடியதை எனது கௌரவமாக கருதுகிறேன் என டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்க் கருத்து. லடாக் யூனியன் பிரதேசத்தில் கல்வான், டெம்செக், சுமூர் மற்றும் சியாச்சின் பனி ஆறு ஆகிய பகுதிகளில் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி இணைய சேவைகளை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தது. வங்கதேசத்தில் ஹிந்து தலைவர் கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு இந்தியா கடும் கண்டனம். அங்கு சிறுபான்மையினர் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என இந்தியா வலியுறுத்தல். நாடு முழுவதும் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்களை குறிவைத்து ஆன்லைன் புக்கிங் மோசடி நடப்பதாக மத்திய உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை. இன்று ஜேஇஇ மெயின்ஸ் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் இருபத்தி நான்கு பேர் முழு மதிப்பெண் பெற்று சாதனை. தெற்கு ஆப்பிரிக்க நாடான போட்ஸ்வானாவில் இருந்து புதிதாக எட்டு சீட்டாஸ் எனப்படும் சிவிங்கி புலிகள் மே மாதம் இந்தியா கொண்டு வரப்பட இருக்கின்றன. சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சிங்கம் மற்றும் புலியை தத்தெடுத்தார் நடிகர் சிவகார்த்திகேயன். ஷெரியார் என்ற சிங்கம் மற்றும் யுகா என்ற புலியின் மூன்று மாதங்களுக்கான பராமரிப்பு செலவை சிவகார்த்திகேயன் ஏற்றுக்கொண்டார்.